வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ் தொழிலில் பார்க்கறது பார்த்திங்கன்னா, இப்போ இந்த கோடை சீசனில் எளிய முறையில் குறைந்த முதலீட்டில் எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து எமது தமிழ் தொழில் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா பால் சர்பத். இந்த நன்னாரி பால் சர்பத் தொழில் தொடங்கி எப்படி வருமானம் வர்றது என்பதை நேரடியாக ஒரு சின்ன கடை தாங்க. அந்த கடை பார்த்திங்கன்னா காலையிலேருந்து இரவு வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருக்குங்க. இந்தமாரி கோடை காலத்தில் குளிர்ச்சி தரும் பானங்களை தயார் பண்ணி விற்று நல்ல வருமானம் பெறாங்க. இது போன்று உங்கள் ஊர்லேயும் சிறிய முதலீட்டில் நீங்கள் கடைகளை ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறலாங்க. அதுவும் இந்த மாதிரி வித்தியாசமான நன்கு சுவை தரும் பால் சர்பத், நன்னாரி பால் சர்பத் போன்ற நிறையா குளிர்பானங்களை தயார் பண்ணி நல்ல வருமானம் பெறலாங்க. இப்போ நேரடியாக நாம் பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த கடை. பாருங்கள், ரொம்ப சின்ன கடை தான். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சின்ன கடையாக இருக்கும். ஆனால் நான் ஈவினிங் டைமில் இதை எடுத்தேன். இதுவே பகல் டைமில் எடுத்தால் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காதுங்க. அந்தளவு இங்கே ஒரே கும்பலாக இருக்கும். சின்ன கடை தான், ஆனால் சுறுசுறுப்பாக இங்கே வியாபாரம் ஆகும். அவ்வளோ கும்பல் இருக்கும். இவங்க கொடுக்குற அந்த பால் சர்பத் மிகவும் ஃபேமஸ். அந்த பால் சர்பத் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா, முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாம் பிசின்னு இருக்குது பாருங்கள், அதை ஊற வச்சுக்கிறாங்க. அடுத்தது சப்ஜா விதைன்னு ஒன்று இருக்குது, அதை ஊற வச்சுக்கிறாங்க. அடுத்தது நன்னாரி சிரப்பை ரெடி பண்ணிக்கிறாங்க. இதையும் கலந்துக்கிட்டு ஐஸில் வச்ச பால் அதை போட்டு கலந்து அப்படியே கொடுக்குறாங்க. ரொம்ப எளிய முறை தாங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பிசின் இல்லைன்னா கடல் பாசி. அதை முதல் நாளே ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அடுத்த நாள் இந்த மாதிரி கட்டி கட்டி ஆகிடுங்க. அடுத்தது துளசி விதை இல்லை சப்ஜா விதை, அதையும் ஊற வச்சுக்கிறாங்க. நன்னாரி சிரப்பு, அதெல்லாம் சுவை இருக்குங்க, இனிப்பு சேர்ந்தது. அடுத்தது பால். இதுதாங்க நாலே பொருள் தாங்க, எளிய பொருள் தான். இது எப்படி தயார் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே யூடியூப்பில் இருக்குது. தேவைப்படுறவங்க பால் சர்பத்துன்னு சர்ச் பண்ணி தேடிங்கன்னா வந்துடுங்க. அதுலேயும் இன்னும் விளக்கம் பண்ணலாம். இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரியாக தயார் பண்ணுறாங்க. இது ஆனால் கேரளாவில் மிகவும் புகழ்பெற்றது.
அதாவது ஒரு பால் சர்பத்தோட விலை வந்து 40 ரூபாங்க. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இதோட அடக்க விலை 20 ரூபா தாங்க வரும். ஸோ 20 ரூபான்றைக்கு 20 ரூபா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். குறைந்தது இந்த பால் சர்பத்து மட்டுமே ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 போகுங்க. பார்சல்லாம் வேறு இருக்குங்க. ஸோ நீங்கள் கணக்கு பண்ணிங்க, நானே குறைந்த லாபம் தான் போட்டிருக்கேன், மிக அதிகமாக லாபம் கிடைக்கும். அவங்க இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய குளிர்பானங்கள் தயார் பண்ணுறாங்க. இது ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு கடை அந்த பகுதியில். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ குறைஞ்சது ஒரு 5000 ரூபா முதலீடு இருந்தால் போதுங்க, இந்த தொழிலை உங்கள் பகுதியில் ஆரம்பிக்கலாம். மக்கள் கூடும் இடங்களில் வச்சு நல்லா டேஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா போதும், தொடர்ந்து வருவாங்க, நல்ல வியாபாரம் ஆகுங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து குறைஞ்ச முதலீட்டில் இந்த சீசனில் ஏதாவது பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கான்னு பலர் கேட்டுக்கொண்டதுனாங்க போட்டிருக்கேன். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.